இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் சங்கீதத்தை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் எழுபத்தி ஒன்றின் முகவுரை பகுதியை மாத்திரம் நாம் தியானிக்க போகிறோம். சங்கீதம் எழுபத்தி ஒன்றிலே இருபத்தி நான்கு வசனங்கள் உள்ளன. இந்த சங்கீதம் எழுபத்தி ஒன்று நமக்கு ஒருவேளை மனதிலே நிலைநிறுத்தக்கூடிய காரியம் என்னவென்றால், முதியவர்களின் விசுவாசம் அல்லது முன்னோர்களின் விசுவாசம் உறுதியானது என்பதை இந்த சங்கீதத்தின் மூலமாக நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். சங்கீதம் எழுபத்தி ஒன்றுக்கு தலைப்பு ஏதும் இல்லை. அப்சலோமின் கிளர்ச்சியின் நெருக்கடியின் கீழ் தாவீது ஜெபம் மற்றும் நம்பிக்கையை பற்றி இது கூறுகிறது. முதியோர் விசுவாசம் இங்கே உறுதியாய் உள்ளது. ஒருவேளை நம்மை காட்டிலும் நம்முடைய முன்னோர்கள் கர்த்தருக்குள்ளே பலமாயிருந்த காரியங்களை நாம் அறிந்திருக்கிறோம். உறுதியாயிருந்த விசுவாசத்திலே உறுதியாய் தரித்திருந்த காரியங்களை நாம் அறிந்திருக்கிறோம். அப்படி நம்முடைய முன்னோர்கள் கர்த்தருக்குள் உறுதியாய் காணப்பட்டபடியினாலே, கர்த்தரை உறுதியாய் நம்பி விசுவாசித்தபடியினாலே, நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழு, விஸ்வவாணி, ஐஎம்எஸ், ஐஇஎம், ஜிஎம்எஸ் போன்ற அநேக மிஷனரி ஸ்தாபனங்கள் எழுந்து சுவிசேஷத்தை அறிவிப்பதை குறித்து நாம் தெளிவாய் அறிந்திருக்கிறோம். எனவே முன்னோர்களின் விசுவாசம் இந்நாட்களில் காணப்படுகிற தலைமுறையை காட்டிலும் ரொம்ப ஸ்ட்ராங் ஆனது, ரொம்ப உறுதியானது என்பதை இந்த சங்கீதம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, தனது எதிராளிகளுக்கு எதிரான மன்றாட்டாக இந்த சங்கீதம் அமைந்துள்ளது. ஆண்டவர் தன்னை ஆசீர்வதிக்கும்படியாகவும் சங்கீதக்காரன் ஆண்டவரை நோக்கி வேண்டு வேண்டுதல் செய்கிற காரியத்தையும் நாம் இதில் அறிந்து கொள்ள முடியும். சங்கீதம் எழுபத்தி ஒன்று ஒன்று முதல் மூன்று சங்கீதம் இதோடு மேற்கோள் காட்டப்பட்டுள்ளது என்றால், சங்கீதம் முப்பத்தி ஒன்று ஒன்றில் முதல் மூன்றிலிருந்து மேற்கோள் காட்டப்பட்டுள்ளது. இதே வார்த்தைகளை, இதே சங்கீதத்தை நாம் சங்கீதம் முப்பத்தி ஒன்று ஒன்றிலிருந்து மூன்று வசனங்களை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். சங்கீதம் எழுபத்தி ஒன்று ஐந்தின் எண்ணங்கள் சங்கீதம் இருபத்தி ரெண்டு ஒன்பது முதல் பதினோரு வசனங்கள் மூலம் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது.
சங்கீதம் எழுபத்தி ஒன்று பனிரெண்டு சங்கீதம் இருபத்தி ரெண்டு பதினொன்றை எதிரொலிப்பதாக அமைந்துள்ளது. சங்கீதம் எழுபத்தி ஒன்று பதிமூன்று சங்கீதம் முப்பத்தி ஐந்து இருபத்தாறை போன்றதாக காணப்படுகிறது. சங்கீதம் எழுபத்தி ஒன்று பதினெட்டு சங்கீதம் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு மற்றும் சங்கீதம் இருபத்தி ரெண்டு முப்பது முப்பத்தொன்று எண்ணங்களை வெளிப்படுத்துவதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். சங்கீதம் எழுபத்தி ஒன்று பத்தொன்பது யாத்திராகமம் பதினைந்து பதினொன்றின் சொற்றொடர்களை பயன்படுத்தி வந்ததாக நாம் ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தருடைய வசனங்கள் ஜோடு ஜோடியாக உள்ளது என்பதை இந்த வசனங்களின் மூலமாக நாம் இன்னும் தெளிவாய் உறுதிப்படுத்திக் கொள்ள முடியும். சங்கீதம் எழுபத்தி ஒன்றின் ஆசிரியர் தனது வாழ்க்கையில் ஆண்டவர் ஆண்டவரின் வார்த்தைக்கும் முக்கியத்துவம் கொடுத்து கர்த்தருடைய வார்த்தையை வாசிப்பதிலும் தியானிப்பதிலும் மிகுந்த விருப்பம் உடையவராக காணப்பட்டார். அதனால் அவர் ஜெபிக்கவும் ஆண்டவரை புகழவும் சொற்றொடர்களை சொல்லோவியமாக சொற்களஞ்சியமாக பயன்படுத்தினார் என்பதற்கு சங்கீதம் எழுபத்தி ஒன்று மிகவும் ஆதாரமாக உள்ளது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த சங்கீதத்தின் மிக முக்கியமான ஒரு தலைப்பு என்னவென்றால், முதியவர்களின் விசுவாசம் உறுதியானது, முன்னோர்களின் விசுவாசம் உறுதியானது. அவருடைய அந்த விசுவாசத்தின்படி நாம் நிலைத்திருக்கிறோமா? அந்த விசுவாசம் நமக்குள்ளே பலமாய் காணப்படுகிறதா? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். அது மாத்திரமல்ல, வசனங்கள் ஜோடி ஜோடியாய் உள்ளது என்பதை நாம் வேதத்தின் அதிசயங்களை பார்த்து பலமாய் அறிந்து கொள்ளுவோம். ஆண்டவர் உங்களோடு கிடந்து உங்களை பலமாய் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.